New Zealand கிரிக்கெட் வாரியத்தினுடைய மொத்த மதிப்பு நெட் ஒர்த் 75 கோடி. BCCI net worth 20,000 கோடி.
அடேங்கப்பா!
ஸோ நேற்று ஒரு போட்டியை 75 கோடி வர்சஸ் 20,000 கோடி நீங்க பார்த்தீங்க, அப்படி கூட நம்ம பார்க்கலாம். என்னதான் வந்து துபாயிலேயே ஆடணும், ஒரே கிரவுண்ட்ல ஆடணும், டிராவல் பண்ணல, துபாய் பிச்சு ஸ்லோவா இருந்தது, அதுக்கு ஸ்பின்னர்ஸுக்கு அசிஸ்டன்ஸ் கொடுத்துச்சு, இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டா கூட பெஸ்ட் டீம் எது அப்படின்னு நீங்க அப்ஜெக்டிவா பாத்தீங்கன்னா India தான் பெஸ்ட் டீம். பர்டிகுலரா New Zealand மாதிரி ஒரு டீம் வந்து நேற்று அவர்கள் செய்த பல விஷயங்கள் எனக்கு புரியல. முதல்ல வந்து ஏன் அவங்க பேட் செய்ய விருப்பம் தெரிவித்தார்கள்? நேற்று New Zealand குரூஷியல் ஸ்டேஜஸ்ல கேச்சஸ் டிராப் பண்ணாங்க. அது ஒரு முக்கிய காரணம் நேற்று தோல்விக்கே. ஒரு 4 ஓவர்ஸை கன்சிஸ்டண்டா சிறப்பாக போட முடியும் என்று எல்லோரும் ஏற்கனவே அறிந்த வருண் சக்கரவர்த்தி 10 ஓவரும் அதே மாதிரி போட முடியும் அப்படிங்கிறத இந்த டோர்னமெண்ட் மூலம் நிரூபிச்சுட்டார். அவருக்கு இப்பவும் வந்து ஒரு வீக்னஸ் இருக்கு ஷார்ட் பாலுக்கு. இப்பவும் அந்த வீக்னஸ் வந்து 100க்கு 100 சரிப்படுத்திட்டாருன்னு சொல்ல முடியாது. But he has been working extremely hard. கடுமையான உழைப்புக்கு பலன் தான் இப்போ இந்த டோர்னமெண்ட்ல அவருக்கு கிடைச்சிருக்குன்னு நான் பாக்குறேன். ஏதோ ஒரு 2 பேர் அடிச்சு கப்பை வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு இல்லாம கிட்டத்தட்ட எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு கப்பு. ஸோ அதனாலதான் நான் சொன்னேன் பெஸ்ட் டீம் இந்த டோர்னமெண்ட் India தான். பணக்கார கிரிக்கெட் விளையாடும் நாடுகளுக்கும் மற்ற நாடுகளுக்கும் England, South Africa, Australia, New Zealand, India.
Australia.
Cricket is becoming team sport between 4-5 நாடுகள். அது வந்து ஒரு விளையாட்டுக்கு நல்லது.
ம்.
இப்போ ரிட்டையர் ஆனவங்க எடுக்க வேண்டிய முடிவு 2 பேர் தான். ஒன்னு அவரு, இல்லைன்னா BCCI செலெக்ஷன் கமிட்டி.
ம். ம்.
வேற யாருக்கும் அந்த இது கிடையாது.
ரவீந்திர ஜடேஜா.
விராட் Kohli யும் அனௌன்ஸ் பண்ண, ஜடேஜா அனௌன்ஸ் பண்ண, எல்லாத்தையும் போட்டு இது எங்கிருந்து வந்த நியூஸ்?
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியை India மூன்றாவது முறையாக கைப்பற்றி இருக்கு. ஸோ இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்காக நம்ம கூட சுமந்த் சார் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே India வுக்கு சாதகமான நிறைய நிலைகள் இருந்துச்சு. குறிப்பா துபாயில ஆன கிரவுண்ட் முத கொண்டு நம்மளுக்கு சாதகமா இருந்துச்சு. குறிப்பா India பயன்படுத்தி அந்த 4 ஸ்பின்னர்கள் வந்து எதிரணிக்கு ஒரு பெரிய தலைவலியா அமைஞ்சாங்க. ஓவராலா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க நேத்து மேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இனிஷியல் தாட்ஸ்?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த டோர்னமெண்ட்லயே India தான் பெஸ்ட் டீம். அதுல வந்து யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீங்க என்னதான் வந்து துபாயிலேயே ஆடணும், ஒரே கிரவுண்ட்ல ஆடணும், டிராவல் பண்ணல, துபாய் பிச்சு ஸ்லோவா இருந்தது, அதுக்கு ஸ்பின்னர்ஸுக்கு அசிஸ்டன்ஸ் கொடுத்துச்சு, இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டா கூட பெஸ்ட் டீம் எது அப்படின்னு நீங்க அப்ஜெக்டிவா பாத்தீங்கன்னா India தான் பெஸ்ட் டீம். அதுவும் ஒயிட் பால் ஃபார்மேட்ல கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே வந்து India வந்து தோற்கடிக்கிறதுக்கு ரொம்ப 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 கடினமான ஒரு டீம். எஸ், நம்மளும் தோத்துருக்கோம், but it will take something special. பர்டிகுலராக New Zealand மாதிரி ஒரு டீம் வந்து ஒரு நேற்று அவர்கள் செய்த பல விஷயங்கள் எனக்கு புரியல. முதல்ல வந்து ஏன் அவங்க பேட் செய்ய விருப்பம் தெரிவித்தார்கள் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல. ஏன்னா அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து அவங்க பேட்டிங், அவங்க போலிங் அவங்க வீக்கஸ்ட் லிங்க் அது. ஏன்னா மேட் ஹென்ரியும் இல்லை, ஜேமிசன் அண்ட் ஓரூர்க்குங்கிறது ஒரு ஓப்பனிங் அட்டாக்கே கிடையாது, சும்மா ஒரு patch work bowling. So அவங்களும் வந்து ஸ்பின்னர்ஸ். அதில் அவங்களுக்கு வந்து சாண்ட்னர் பிரேஸ்வெல்லை தாண்டி கிளென் பிலிப்ஸாக இருக்கட்டும், Rachin Ravindra இருக்கட்டும், they are not front line spinners, they are not of the quality of Indian spinners. அதனால எதற்காக அவங்க பேட்டிங் எடுத்தாங்க? மேபி அவங்க நினைச்சிருக்கலாம் ப்ரீவியஸ் மேட்ச் மாதிரி தென்னாப்பிரிக்காவுக்கு அகேன்ஸ்டா அது 300க்கு மேல அடிச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா, 350 அடிச்சு தென்னாப்பிரிக்காவை திணற விட்டாங்க.
எஸ்.
அது அதே மாதிரி இங்க நடக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு விக்கெட்ல என்னை பொறுத்த வரைக்கும் மேட்ச் வந்து அங்கேயே வந்து கிட்டத்தட்ட அவங்க தோத்தா மாதிரி தான். ஏன்னா எப்போ வந்து நார்மலா என்ன பண்ணுவோம், ஒரு டீம் வந்து will back its strongest element, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் பேட்டிங். அவங்களுக்கு இப்போ ரவீந்திராவா இருக்கட்டும், Daryl Mitchell, Kane Williamson, Tom Latham, Will Young, ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கர் பேட்டிங் லைனப். அதை பேக் பண்றதை விட அவங்க போலிங்கை போட்டு அங்கேயே வந்து ஓரளவுக்கு அவங்க they sort of lost the plot. ஆனால் தே ஃபாட் பேக் பிரில்லியன்ட். ஏன்னா கடைசி ஓவர் வரைக்கும் இந்த போட்டியை கொண்டு போறதுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு சுலபமான ஒரு வேலை இல்லை. அதை வந்து நிச்சயமா சிறப்பாக செஞ்சாங்க.
சார், இன்னொன்னு வருண் சக்கரவர்த்தியோட பவுலிங் தான் சார். ஒரு சக்கரவர்த்தியா இருந்திருக்காரு இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே. அவரை வந்து பிக் பண்ணிக்கிறதுக்கு எல்லா பேட்ஸ்மேனும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நேத்து ஏன் வந்து New Zealand வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணல அப்படின்றப்ப அவங்க சொன்ன ரீசனும் அதுவாக தான் இருந்துச்சு. நைட் டைம்ல வருணை வந்து பிக் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவரோட பாலை வந்து பார்க்க முடியல, டே டைம்ல கொஞ்சம் பெட்டரா எங்களால கணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி நியூசிலாந்து சைட்ல வந்து சொல்லியிருந்தாங்க. வருண் ஓவராலா இந்த டோர்னமெண்ட்ல அவர் எவ்வளவு முக்கியமான ஒரு பிளேயரா இருந்திருக்காரு சார்?
அவர் வந்து அவருடைய இம்பாக்ட் தான் நம்ம பார்த்துருக்கோம். மொத்தமா I think 9 wicket இந்த டோர்னமெண்ட்ல வீழ்த்தியிருக்காரு, including a 5 wicket haul. So நிச்சயமா அவர் ஒரு key crucial element of the Indian போலிங்காக வருண் சக்கரவர்த்தி அமைஞ்சிருக்கார். அதை தாண்டி ஒரு சைக்கலாஜிக்கல், ஏன்னா அவர் வந்து சாதாரண வெறும் ஒரு ஸ்பின்னர்னு இல்லை, மிஸ்ட்ரி ஸ்பின்னர். அவர் என்ன போவாருன்னு யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க. வருண் சக்கரவர்த்தியை நம்ம கிட்டத்தட்ட 7-8 வருஷமா ஐபிஎல்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து ஒரு திடீர் என்று சென்ற மாதம் வந்த ஒரு ஸ்பின்னர் மாதிரி கிடையாது. ஸோ உலகத்துல இருக்கிற ஐபிஎல்ல விளையாடி இருக்கிற பல்வேறு பேட்ஸ்மேன் பல நாடுகளில் இருந்து அவருடைய போலிங்கை பார்த்துருக்கிறாங்க. So is not a mystery spinner, but அவர் கண்டிஷன்ஸை ரொம்ப நல்லா யூட்டிலைஸ் பண்ணாரு, அதுல மாற்று கருத்து இல்லை. அண்ட் ஒரு 4 ஓவர்ஸை கன்சிஸ்டண்டா சிறப்பாக போட முடியும் என்று எல்லோரும் ஏற்கனவே அறிந்த வருண் சக்கரவர்த்தி 10 ஓவரும் அதே மாதிரி போட முடியும் அப்படிங்கிறத இந்த டோர்னமெண்ட் மூலம் நிரூபிச்சுட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னாடியே இருந்திருக்கணும்.
சரிப்பா.
பட் என்ன ப்ராப்ளம்னா நீங்க யாரை டிராப் பண்ணுவீங்க?
ம்.
ஸோ அந்த பிரச்சனையில தான் வருண் சக்கரவர்த்தியால இப்போ கூட நாளைக்கு ஒரு சீமர் டீமுக்குள்ள வரணும்னா நீங்க யாரை டிராப் பண்ணுவீங்க? ஜடேஜாவை டிராப் பண்ண முடியாது. அப்போ குல்தீப் யாதவை டிராப் பண்ணிட்டு வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வருவீங்களா? என்ன அந்த மாதிரி ஒரு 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 சேலஞ்ச் வந்து இருக்கு. They are not exactly similar bowlers also.
Sir, இன்னொன்னு எல்லாரும் நேத்துல இருந்து ஒரு பெரிய ரைட் அப் போட்டுட்டு இருக்கிறது, எல்லாருமே Shreyas ஐயர் நல்லா பேட்டிங் ஆடினாரு, Kohli ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம பேசுறோம். ஆனா KL Rahul வந்து ஒவ்வொரு சமயத்திலையும் ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடுறாரு. ஆனா KL ராகுலுக்கான ஒரு சரியான பொசிஷன் அப்படின்றது கிடைக்காம இருக்கு அப்படின்ற மாதிரியும் இன்னும் பேச்சுக்கள் அடிபடுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதை?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் KL Rahul batting lower down the order, அவர் ஒரு காம்னஸ் கொண்டு வர்றாரு. அது வந்து டெஃபினட்டா அந்த, ஏன்னா சுத்தி பார்த்தீங்கன்னா Shreyas ஐயர் ஸ்ட்ரோக் பிளேயர். அவர் முதல்ல இப்போ கொஞ்சம் இந்த டோர்னமெண்ட்ல காமா ஆடி இருக்காருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் அவர் வந்து essentially he can capable of scoring quickly. Hardik Pandya சொல்லவே வேண்டாம், தடாலடி பேட்ஸ்மேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஹிட்டர்ஸ் எல்லாம் இருக்கிற போது உங்களுக்கு ஒரு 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 காமிங் இன்ஃப்ளூயன்ஸுக்கு KL Rahul தேவைப்படுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இப்போ ஆடுற பொசிஷன் ஓப்பனிங் வருவதை விட, இப்போ ஓப்பனர்ஸ் ஓரளவுக்கு செட் ஆயிட்டாங்க. விராட் Kohli 3 அவரும் செட் ஆயிட்டாரு, Shreyas ஐயர் செட் ஆயிட்டாரு. ஸோ அப்போ உங்களுக்கு ஏர்லியஸ்ட் அவைலபிள் நம்ம இந்தியன் டீம் என்ன பண்றோம், ஐதர் அக்சர் பட்டேல் இந்த டோர்னமெண்ட்ல. பட் இதுக்கு முன்னாடி நார்மல் கோர்ஸ் ஆஃப் இவெண்ட்ஸ் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா KL Rahul தான் நம்பர் 5ல பேட் பண்ணியிருப்பார் இந்த டீம்ல.
ம்.
So number 5 would seem to be an ideal position. அது டீம் வந்து depending on the wicket, depending on the situation of the match, அக்சரை முன்னாடி அனுப்புறதுக்கும் அவங்க முயற்சி செய்யலாம். ஸோ நீங்க the balance of the team, இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரே ஒருத்தர் கான்ட்ரிபியூட் பண்ணி ஜெயிச்சாங்கன்னு இல்லை, எல்லாரும் வந்து ஏதாவது டீம் வரும்.
ம். டீம்.
ஸோ முதல் போட்டியில Gill நல்லா ஆரம்பிச்சாரு டோர்னமெண்ட்டை. அஃப்கோர்ஸ் அப்புறம் அவரால் முழுமையா அதே லெவல்ல போக முடியலன்னா கூட அதுக்கப்புறம் கூட நேற்று கூட ஒரு பெரிய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அது ரொம்ப குரூஷியலா இருந்தது. நம்ம பார்க்குறோம் அந்த ஓப்பனிங் ஸ்டாண்ட்லயே கிட்டத்தட்ட உங்களுக்கு அட் ஒன் ஸ்டேஜ் என்னங்க இது மேட்ச், இது முடிய போகுது, 36 ஓவர்ல முடிச்சுட்டு போயிடுவானுங்க அப்படிதானே நம்ம பேசிட்டு இருந்தோம். அஃப்கோர்ஸ் அதுக்கு அது நடக்கல, அது வேற விஷயம். பட் 40 ஓவர்ல முடிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்த மேட்ச். ஸோ அதுக்கு Gill அண்ட் Rohit டெஃபினட்டா they'll have to take the credit. அதை தாண்டி உங்களுக்கு Virat Kohli of course come back to form. Shreyas, நான் ஒரு வேர்ட் அபவுட் Shreyas என்னன்னா, எனக்கு என்ன பிடித்ததுன்னு பாத்தீங்கன்னா, டொமஸ்டிக் கிரிக்கெட்டுக்கு திருப்பி போனார்.
ம்.
இப்ப அந்த அந்த பேக் ஸ்விங் பாத்தீங்க இல்லையா, எல்லாரும் கமெண்டேட்டர்ஸ் அதை பத்தி திருப்பி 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 சொல்லியிருக்காங்க. டொமஸ்டிக் கிரிக்கெட்டுக்கு போனார். அவருக்கு இப்பவும் வந்து ஒரு வீக்னஸ் இருக்கு ஷார்ட் பாலுக்கு.
ம்.
இப்பவும் அந்த வீக்னஸ் வந்து 100க்கு 100 சரிப்படுத்திட்டாருன்னு சொல்ல முடியாது. But he has been working extremely hard. Ranji trophy விளையாடினாரு, எல்லா லிமிடெட் ஓவர்ஸ் டொமஸ்டிக் கிரிக்கெட்ல விளையாடினாரு, எல்லாத்துலயும் விளையாடினாரு.
ம்.
அங்க கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தாரு. சில மேட்சஸ்ல அவ்வளவு நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணல. பட் என்னன்னா, he was willing to do the hard work. அந்த கடுமையான உழைப்புக்கு பலன் தான் இப்போ இந்த டோர்னமெண்ட்ல அவருக்கு கிடைச்சிருக்குன்னு நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா அந்த ஒரு புது டெக்னிக், ஒரு புது ஸ்டான்ஸ் இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்ல கொண்டு வந்து ஆடுறதுங்கிறது கஷ்டம். வேற நீங்க டொமஸ்டிக் கிரிக்கெட்ல அதை ஓரளவுக்கு பழகிட்டீங்கன்னா then it becomes easier. And that is what we saw. Even short balls அவர் இம்பல்சிவா அதை விட மாட்டேங்கிறார். அது ஒண்ணுதான். அது இன்னும் கொஞ்ச நாள் அது வரக்கூடும். But today he is almost he has established his place as number 4. So நம்ம அவர் டீம்ல இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற, ஏன்னா இவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தும் அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ I think எல்லாருமே கம்பைன் பண்ணாங்க நேற்று. I mean Jadeja as usual, Rohit நேத்து.
Rohit நல்லா நல்ல
ஸோ அதே மாதிரி போலிங் ஹார்திக் பாண்டியா பல போட்டிகள்ல போலிங் வந்து அவர் வந்து is considered ஒரு வீக் லிங்க் இந்த போலிங்கிற மாதிரி.
நல்ல இன்னிங்ஸ்.
ஏன்னா டெக்னிக்கலி ஃபிஃப்த் போலருங்கிற மாதிரி. ஆனா அவர் வந்து அந்த ஃபிஃப்த் போலர்னா நான் வீக்கஸ்ட் போலர்னு அர்த்தம் இல்லைங்கிறத அவர் ஓரளவுக்கு காட்டியிருக்காரு. அதே மாதிரி செமிஃபைனல்ல அவருடைய innings towards the end. So எல்லாமே வந்து இது ஒரு டீம் எஃபர்ட். குல்தீப் யாதவ் ஒரு 2 மேட்ச்ல ரொம்ப அற்புதமா போட்டாரு. வருண் சக்கரவர்த்தி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஸோ இது ஏதோ ஒரு 2 பேர் அடிச்சு கப்பை வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு இல்லாம கிட்டத்தட்ட எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கிற கப்பு. ஸோ அதனாலதான் நான் சொன்னேன் பெஸ்ட் டீம் இந்த டோர்னமெண்ட் India தான். மாற்று கருத்தே இல்லை.
ஸோ இன்கேஸ் இந்த பிளேயிங் லெவனோட பும்ராவும் வந்து ஜாயின் பண்ணாரு அப்படின்னா, இப்ப வந்து நம்ம ஒன் டே ஃபார்மேட்ல ரொம்ப வலிமையான ஒரு டீம் அப்படின்ற மாதிரி நம்ம மாறிடுவோம் இல்லையா?
இல்ல, இது வந்து உலக கிரிக்கெட்டே வந்து பல கண்ட்ரிஸ் வந்து வீக்கன் ஆயிட்டு இருக்காங்க.
ம்.
உலகத்துல இருக்கக்கூடிய நான் இதை பத்தி ஒரு மூணு வருஷம் 4 வருஷமாவே பேசிட்டு இருக்கேன். Because அப்போ அதுக்கு அவ்வளோ ட்ராக்ஷனும் அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை. பட் இப்போ வந்து people are starting to appreciate and understand.
ம். ம்.
So உதாரணத்துக்கு ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீலங்காவோ பாகிஸ்தானோ வெஸ்ட் இண்டீஸோ பங்களாதேஷோ இப்போ இருக்கிறத விட much stronger teams. 10 years back நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4 டீமும், not west இண்டீஸை பொறுத்த வரைக்கும் 10 இயர்ஸ் கிளியர் அவங்க டவுன்ஃபால் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
மேபி 20 இயர்ஸ் பேக்னு வெஸ்ட் இண்டீஸ்க்கு எடுத்துக்கலாம். பட் மற்ற டீம்ஸ் எல்லாம் 10 இயர்ஸ் பேக் பங்களாதேஷ் டீம் எடுத்துக்கங்க, 10 இயர்ஸ் பேக் இருந்த டீமை இப்போ கம்பேர் பண்ணுங்க. ஸ்ரீலங்கா எடுத்துக்கங்க, 10 இயர்ஸ் பேக் இருந்த டீமும் இப்போ கம்பேர் பண்ணுங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் எடுத்துக்கங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா நான் பாகிஸ்தான் இந்த டோர்னமெண்ட்ல I was looking, Babar Azam விட்டா ஒரு ட்ரூலி வேர்ல்ட் கிளாஸ் பேட்ஸ்மேனே இல்லாத ஒரு டீம்.
இல்ல. ம், ம்.
மேபி ரிஸ்வானை வந்து நீங்க ஒரு இதுக்கு சேர்த்துக்கலாம். பட் வேற யார் இருக்காங்க சொல்லுங்க? மத்தவங்க எல்லாம்
ஃபாகர் ஜமானும் இன்ஜுரினால போயிட்டாரு.
அவர் இன்ஜுரினால போயிட்டாரு. பட் அவரும் வந்து ஒரு among the greats of the கேம்னு சொல்ற பிளேயர் கிடையாது.
ம், ம்.
எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மாதிரி ஒரு அணிக்கு ஒரு 2-3 டாப் பேட்ஸ்மேன் இருப்பாங்க. நான் சொல்றது அந்த காலத்துல இருந்து ஜஹீர் அப்பாஸ், மாஜித் கான், அவங்கள விட்டுருங்க, அது அந்த காலம்.
ம்.
அதுக்கப்புறம் கூட நீங்க பாத்தீங்கன்னா இன்சமாம் உல் ஹக்கு, யூசப் யோஹானா, அதுக்கப்புறம் அவர் பேர் என்ன, ரமீஸ் ராஜா ஒரு காலத்துல, சலீம் மாலிக், யாராவது இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆமிர் சுஹேல், அந்த அவர் பேர் என்ன, நம்ம சயீத் அன்வர், எல்லாம் டாப் நாட்ச் பிளேயர்ஸ்.
ம்.
இப்போ சுத்தமா அந்த டீம்ல ஒரு 5 பிளேயர்ஸ் சொல்லுங்க பாருன்னா அதுவே நமக்கு ஸ்பாட் பண்றதுக்கே நமக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா போன வருஷம் ஆடினவங்க யாரோ, இந்த வருஷம் ஆடிட்டு இருக்கிறவங்க வேற யாரோ. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லயும் இந்த டிட்டீரியரேஷன் ஆயிட்டு இருக்கு. இதனால உலக கிரிக்கெட் திருப்பி திருப்பி 4 நாடுகள் 5 நாடுகளுக்கு இடையே நடக்கும் ஒரு குளோபல் ஸ்போர்ட்டாக நான் இனிமே வந்து உலக கிரிக்கெட்டை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஃபுட்பால்னா 180 நாடுகள் ஆடுறாங்க. கம்படிட்டிவாவே ஒரு 60, 70, 80 நாடுகள் ஒருத்தர் ஒருத்தர் ஆடும்போது ஏதாவது ஒரு நாடு இன்னொரு நாடு தோக்கடிக்கும். அந்த மாதிரியே ஒரு 40 நாடு இருக்கு. வேற கிரிக்கெட்ல கிட்டத்தட்ட மொத்தமா ஒரு 4 டீம் ஆடுற விளையாட்டு, அதுல அடுத்தவங்க எல்லாம் எப்பவாவது ஒரு வாட்டி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர கன்சிஸ்டன்டா அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் உருவாயிருக்கு.
ம். அதுக்கு என்ன காரணம் சார்? அது என்ன காரணமா நீங்க பாக்க
இல்ல மல்டிடியூட் ஆஃப் ரீசன்ஸ். ஒன்று வந்து India வில் இருக்கக்கூடியது 2 காரணம். ஒன்று வந்து ஓவர்வெல்மிங் பாப்புலாரிட்டி அண்ட் பணம். இந்த ஸ்போர்ட்ல நேத்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் ஒன்று ஆனந்த் வாசுங்கிறவர் எழுதியிருந்தாரு.
ம்.
New Zealand கிரிக்கெட் வாரியத்தினுடைய மொத்த மதிப்பு நெட் ஒர்த் 75 கோடி,
ம்.
BCCI net worth 20,000 கோடி.
அடேங்கப்பா!
ஸோ நேற்று ஒரு போட்டியை 75 கோடி வர்சஸ் 20,000 கோடி நீங்க பாத்தீங்கப்பா, அப்படி கூட நம்ம பார்க்கலாம். அப்கோர்ஸ் டேவிட் வர்சஸ் கொலையத்.
ம், ம்.
உங்களுக்கு New Zealand ல இன்னொரு விஷயம், நிறைய பிளேயர்ஸ் வந்து இப்போ அஃப்கோர்ஸ் அது மாறிடுச்சு. டில் ஒரு 10 இயர்ஸ் பேக் வரைக்கும் நிறைய பிளேயர்ஸ் வந்து பார்ட் டைம்,
ஆமா.
மீதி டைம்ல போய் அவங்க தான் வேலை பார்க்கணும். ஏன்னா அவங்க காசு கிடையாது. இப்போ அது ஐபிஎல்ல வந்துருச்சு, ஐபிஎல்ல விளையாடுறவங்க எல்லாம் நல்ல வசதி இருக்கு, New Zealand பிளேயர்ஸ்க்கும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்குது இன்னைக்கு. பட் ஒரு 10-15 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சில New Zealand பிளேயர்ஸ் ரிட்டையர்மெண்ட் ஆன பல New Zealand பிளேயர்ஸ் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. திருப்பியும் ஏதாவது ஒரு வேலை போய் தான் அவங்க குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலைமை. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். யுவன் சாட்ஃபீல்ட்னு ஒரு பெரிய போலர், ரிச்சர்ட் ஹேட்லிக்கு ஒரு partner, bowling partner, fast bowler. அவர் இன்னைக்கு டாக்ஸி ஓட்டிட்டு இருக்காரு.
வெல்லிங்டன்ல டாக்ஸி ஓட்டிட்டு இருக்காரு. எவ்வளவு மேட்ச் அவர் கிட்டத்தட்ட 50-60 டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்காரு, ஒன் டே இன்டர்நேஷனல் ஆடி இருக்காரு, எவ்வளோ.
ம்.
And considered a fine partner to Richard Hadlee. So நம்ம ஊர்ல யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷத்துக்கு 2 IPL விளையாடிட்டு செட்டில் ஆயிடலாம்.
ஒரு 2 IPL விளையாண்டா போதுமே சார்.
அதை தாண்டி உங்களுக்கு வர என்டார்ஸ்மெண்ட் டீலு கீலு எல்லாம் நான் பணம் அதனால இது சொல்ல, ஆனால் டிஸ்பாரிட்டி வந்து வந்துகிட்டே இருக்கு மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும். கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நேற்று அந்த பிரசன்டேஷன்லேயே பார்த்தோம் இல்லையா, ஃபுல்லா it was like, நான் எக்ஸ்லேயும் போஸ்ட் பதிவு செஞ்சிருந்தேன். ஒரு எல்லா கண்ட்ரீஸ்ல இருந்தும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கூப்பிட்டு அந்த பிரசன்டேஷன்ல வச்சு ஒவ்வொருத்தர ஒவ்வொரு அவார்டை கொடுக்க வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஐசிசி டோர்னமெண்ட் இது வந்து ஒரு BCCI நடத்துற டோர்னமெண்ட்னா ஓகே, அது வேற.
ம், ம்.
ஐசிசி நடத்துற tournament. So Australian cricket board தலைவர், இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு தலைவர், பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு தலைவர் எல்லாரையும் நிற்க வச்சு, பாகிஸ்தான் தான் ஆக்சுவலா ஹோஸ்ட் டெக்னிக்கலா. ஸோ இதெல்லாம் பார்த்துருந்தா நல்லா இருக்கும். பட் என்ன ஆகுதுன்னா இந்த கேப் வளர்ந்துகிட்டே இருக்கு. பணக்கார கிரிக்கெட் விளையாடும் நாடுகளுக்கும் மற்ற நாடுகளுக்கும், England, South Africa, Australia, New Zealand, India.
Australia.
அதுலயே சவுத் ஆப்பிரிக்காவும் கொஞ்சம் பின்னோக்கி போயிட்டு இருக்காங்க.
என்ன போயிருக்காங்க.
கடைசி லாட் இப்போ ஆடிட்டு இருக்காங்க. இந்த குரூப் வெளியே போனப்புறம் எப்படி சமாளிப்பாங்கன்னு தெரியல. பட் கிராஜுவலா cricket is becoming team sport between 4-5 நாடுகள். அது வந்து ஒரு விளையாட்டுக்கு நல்லதல்ல.
ம்.
எந்த ஒரு விளையாட்டும் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிக எண்ணிக்கையில விளையாடுறாங்களோ அப்பதான் அந்த விளையாட்டு வளரும்.
ம், ம்.
நம்ம திருப்பி திருப்பி சரி நம்ம ஜெயிக்கிறோம், அது நமக்கு சந்தோஷமா இருக்கு, அது ஓகே. பட் அதை தாண்டி இத்தகைய, ஆமா நிச்சயமா இன்னும் 10 வருஷத்துல பாருங்க இருக்கு.
பின்னாடி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களே கவனிக்கணும்ன்றீங்க.
அதாவது கிரிக்கெட் எல்லாம் வந்து பலவீனமாகி எல்லாம் போயிடும் அப்படின்னு நான் சொல்றேன். பட் இந்த ட்ரெண்ட் ஏற்கனவே என்ன டிமாண்ட் இருக்கு
இல்ல, நீங்க சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்ட தான் மொயின் அலி நேத்து சொல்லியிருக்காரு சார்.
இல்ல, அது வந்து it is a fact. ஏன்னா நம்ம ரிசல்ட்ஸை எடுத்து பார்த்தாலும், வர்ற க்ரௌட்ஸ் எந்தூசியாசம் பார்த்தாலும், நேற்று கூட அந்த டோர்னமெண்ட்ல இறுதிப் போட்டி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி நேற்று கூட இடங்கள் இருந்தது. அதுக்கு என்னன்னா சில பேர் சொன்னாங்க சோல்ட் அவுட்னு எப்போ போட்டுட்டாங்க, நிறைய பேர் டிக்கெட்டை பிளாக்ல விற்கலான்னு பார்த்தாங்க, ஆனா பிளாக்ல யாரும் வாங்குறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன். பட் நான் வந்து India பாகிஸ்தான் கேம் துபாயில நடக்குது, அந்த கேம்ல இடம் எம்டி சேர்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு 15 வருஷம் முன்னாடியோ 10 வருஷம் முன்னாடியோ பார்க்கவே முடியாது.
ம், ம்.
அண்ட் அதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு முன்னாடி அந்த எட்ஜ் இருக்கும் India வர்சஸ் பாகிஸ்தான். இப்போ பாகிஸ்தான் டீம் பலவீனமாயி பலவீனமாயி பலவீனமாகி, எஸ் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க இந்தியாவை அடிக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்து அந்த டீமுக்கு இருக்கு, யார் வேணா திடீர்னு ஆடுவாங்க. பட் கன்சிஸ்டண்டா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், India ஜெயிக்க போகுது.
ம்.
அப்படி நம்ம ஒரு மென்டலா அது ஃபிக்ஸ் ஆயிக்குது.
இது என்னங்க ஸோ பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க இதை பார்க்க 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 என்னங்க உததாங்க வாங்க போறாங்க, இதை போய் என்ன போய் பார்க்கறது நம்ம டீமை அப்படின்னு அவங்க விலகிடுவாங்க. ஸோ உங்களுக்கு அது விஷய சைக்கிள் தானே.
ம், ம்.
அவங்க வந்து ஸ்டேடியத்துக்கு வந்து அவங்க வந்து டிவியில பார்த்தாதான் அட்வர்டைஸ்மெண்ட் ரெவென்யூ வரும், ஸ்பான்சர்ஷிப் மணி வரும், கேட் ரெசீட் வரும், அந்த கேம் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லாமே ஒரு cycle. இப்போ team doesn't do well, spectator interest குறைய ஆரம்பிச்சோம். ஸ்பெக்டேட்டர் இன்ட்ரெஸ்ட் குறைய ஆரம்பிச்சாலே உங்களுக்கு ரெவென்யூ குறைய ஆரம்பிக்கும்.
சரி. சரி, இன்னொரு பக்கம் நேத்து Rohit சர்மா நான் வந்து தொடர்ந்து விளையாட தான் போறேன், என்னோட ரிட்டையர்மெண்ட் பத்தி இப்ப எந்த யோசனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு?
இல்லைங்க, இது வந்து எனக்கு மீடியா பண்ற வேலைங்க. அது
ம்.
அவங்க வந்து அவங்களா சில, நான் உண்மையாவே சொல்றேன், சில
இந்த ஸ்கூப் நியூஸ் மாதிரி
ஸ்டோரிஸ்ல எல்லாம் என் மைண்டுக்கு என்ன தோணுதோ சோர்சஸ் சே அப்படின்னு போட்டு விட்டு that retirement could be இமினன்ட்னு போட்டு விட்டாங்கன்னு வைங்க, அது அது பாட்டுக்கு கால் அது பறந்து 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 போகும் அந்த நியூஸ்.
பிரஸ் மீட்ல கேள்வியா வர அளவுக்கு ஆயிருது.
ஸோ அதுல வந்து ஆமா, பிரஸ் மீட்ல கேள்வி வர வரைக்கும் இந்த மாதிரி there are reports that you will retire. எப்போ ரிட்டையர் ஆனோங்கிறது எடுக்க வேண்டிய முடிவு ரெண்டு பேர் தான். ஒன்னு அவரு, இல்லைன்னா BCCI செலெக்ஷன் கமிட்டி, வேற யாருக்கும் அந்த இது கிடையாது.
ம், ம்.
So is he likely, is he going? நேற்று என்ன சொன்னாங்க, 3-4 பேர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, விராட் Kohli யும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஜடேஜா அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் போட்டு இது எங்கிருந்து வந்த நியூஸ் இல்லையா?
ரவீந்திர ஜடேஜா. ம், ம்.
ஸோ I think இதுல மீடியாவுக்கு ஒரு ரோல் இருக்கு. காரசாரமா ஏதாவது ஒண்ணு விவாதிக்கணும் இல்லையா? அதுவும் ஒரு டீம் ஆடி ஜெயிச்சுட்டாங்க, very good, all that good, but நமக்கு ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி இருந்தாதான் ஓடும். அதுக்காக
சார், இந்த டோர்னமெண்ட்ல ஓவராலா கவனிக்கக்கூடிய விஷயம் பார்க்குறப்ப நியூசிலாந்தோட ஃபீல்டிங் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. குறிப்பா கிளென் பிலிப்ஸோட கேட்ச் அது எல்லாமே. அதுக்கப்புறம் ஸ்டீவன் ஸ்மித்தோட ரிட்டையர்மெண்ட், இது ரெண்டும் எப்படி சார் பாக்குறீங்க?
கிளென் பிலிப்ஸ் அவர் வந்து கிட்டத்தட்ட ஜடேஜா லெவலுக்கு வந்துட்டாரு, அது டவுட்டே கிடையாது. ஆனால் நேற்று New Zealand குரூஷியல் ஸ்டேஜஸ்ல கேச்சஸ் ட்ராப் பண்ணாங்க, அது ஒரு முக்கிய காரணம் நேற்று தோல்விக்கே. அதுவும் ஜேமிசன் விட்ட கேட்ச் எல்லாம் வந்து நிச்சயமாக எடுக்கப்பட வேண்டிய கேட்சஸ். I think நேற்று 3 கேட்சும் நம்ம விட்டாங்க.
ம், ம்.
ஸோ குரூஷியல் டைம்ஸ்ல அவங்க வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அது வந்து நிச்சயமா அவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா New Zealand prides itself on its fielding. நீங்க அந்த மாதிரி ஒரு ஃபீல்டிங் டீம் இருக்கும்போது ஒரு 20-25 ரன் கூடுதலா எடுக்க வேண்டிய ஒரு டார்கெட் 250ன்னு இருந்தா அது 270 மாதிரி. ஏன்னா இவங்க எப்படியும் ஒரு 20 ரன் 25 ரன் சேவ் பண்ணிடுவாங்க ஃபீல்ட்ல. ஆனால் நேற்று வந்து முக்கியமான கேட்சஸ் டிராப் பண்ணப்பட்டது. அது வந்து ஒரு தோல்விக்கு ஒரு மிக முக்கிய காரணமாக கூட இருக்கும். ஸ்டீவ் ஸ்மித்தை பொறுத்த வரைக்கும் அவரு I think he would like to focus on test cricket. Test கிரிக்கெட்ல அவர் இன்னும் எங்கேயோ போயிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா நடந்த சீரீஸ்ல போட்டு பொழந்திருக்காரு. ஸோ I think that our நிறைய பிளேயர்ஸுக்கு ஏதாவது ஒரு ஃபார்மேட்ல மட்டும் இருந்தாக்க நாங்கள் கரியரை ஒரு 2 வருஷம் ஒரு 2-3 வருஷம் இழுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட, ப்ளஸ் இப்போ ஐபிஎல்ல அவர் இல்லை, he doesn't play, is not, no team has picked him for IPL.
ம்.
So அதனால அந்த மாதிரி ஒரு சூழல்ல கரியரை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு. One of the all time greats of the game, அதுல சந்தேகமே கிடையாது.
இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறப்பவே எந்த 2 டீம் வந்து ஃபைனல் போவாங்க அப்படின்றப்ப எல்லாருமே New Zealand ஐ ப்ரெடிக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் India ஆப்வியஸ்லி போயிரும். ஆனா நிறைய பேர் ஆஸ்திரேலியா இந்த டீம் வச்சுட்டு வருவாங்களா அப்படின்னு சொன்னாங்க. சவுத் ஆப்பிரிக்காவும் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. நீங்க எந்தெந்த டீம் சார் இந்த டீம் வந்து கண்டிப்பா ஃபைனல் வருவாங்கன்னு நினைச்சீங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த டீம் எது சார்?
இல்லை, India ஃபைனல் வரும்னு எனக்கு ஸ்ட்ராங் நம்பிக்கை இருந்தது. எதிர்க்க யார் வருவாங்கங்கிறது எனக்கு ஆஸ்திரேலியால அவ்வளவு நம்பிக்கை இல்லாத காரணம், கிட்டத்தட்ட ஒரு புதுமுக போலிங் அட்டாக்.
ஆமா.
ஆடம் ஜாம்பா தவிர அந்த அது டுவார்ஷூஸா இருக்கட்டும், நேத்தன் எல்லிஸா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு போலர்ஸ் கிடையாது.
இன்எக்ஸ்பீரியன்ஸ்.
இதே ஆஸ்திரேலியா ஸ்டார்க், கமின்ஸ், ஹேசல்வுட் இருந்தா may have been a totally different team. So அதனால உங்களுக்கு ஆஸ்திரேலியாவுடைய போலிங் என்ன எதிர்பார்ப்பு, யார் என்ன அடித்தாலும் அந்த பேட்டிங் லைனப்பை வச்சு அவங்க திருப்பி அடிச்சிடுவாங்க, ஏன்னா அந்த பிக் நேம்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு. பட் அது நடக்கலை. ரெண்டாவது, சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அது உங்களுக்கு ஒரு செமிஃபைனல் சுச்சுவேஷன் வந்தால் அவங்க தோத்துட்டு போயிடுவாங்கங்கிறது கிட்டத்தட்ட எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஏன்னா அவங்க வந்து ஒரே ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் தான் சரித்திரத்திலேயே அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் அவங்க வந்து எதிர்பார்த்த ஆக்சுவலி என்ன கேட்டாக்க they played better than what was expected. அது அந்த ரிக்கில்டனுடைய பேட்டிங்னால அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவரே கிடைச்சிது. பட் சவுத் ஆப்பிரிக்காவும் வந்து ஃபைனலுக்கு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவில்லை. நான் இங்கிலாந்து இவ்வளோ மட்டமாக ஆடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. That was another thing.
England.
England வந்து இப்படி மோசமாக ஆடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அதே சமயம் New Zealand எப்பவுமே, அதாவது பைசா வசூல்ன்றுவாங்க, எப்பவுமே ஒரு மினிமம் கேரண்டி டெஃபினட்டா நல்லா. அண்ட் ஐசிசி டோர்னமெண்ட்ல ஃபைனல்ல 5வது தோல்வி அப்படின்னா எவ்வளோ, நீங்க அஞ்சு தோல்வி அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு கன்சிஸ்டண்டா ஒரு டீம் இருக்கு பாருங்க ஃபைனலுக்கு. அதுவும் இவ்வளோ சின்ன ஊருங்க, நம்ம ஒரு 2 லொக்காலிட்டி நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணா நகர், கீழ்பாக்கு 2 ஏரியாஸ் அந்த பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த ஸ்மால் டேலண்ட் பூல்ல இவ்வளோ வேர்ல்ட் லெவல்ல கம்பீட் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டி பிளேயர்ஸை கன்சிஸ்டண்டா கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய அச்சீவ். ஸோ டெஃபினட்டா அதான் அது வந்து நமக்கு ஒரு லெசன் இருக்கு அதுல.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
பணம் பெருமளவுல இல்லாமலும் ஒரு ஹியூஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாமலும் சின்ன பாப்புலேஷனை வச்சுக்கிட்டு உலக லெவல்ல உங்களால கன்சிஸ்டண்டா கம்பீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு லெசனா இருக்கும்.
Okay sir. ஓவராலா உங்களுடைய பார்வைகள பதிவு செஞ்சீங்க. India ஒரு வலிமையா இருக்கிற நாடா இருக்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். ஆனா அது கிரிக்கெட்டுக்கு அது எந்த வகையில ஒரு மைனஸா போக வாய்ப்புகள் இருக்கு. மற்ற நாடுகள் ஏன் India வ ஜெயிக்க முடியல அப்படின்னு ஒரு கருத்துக்களையும் நீங்க பதிவு செஞ்சீங்க.
India மட்டும் இல்ல, ஒரே ஒரு பாயிண்ட், India ஒரு வலுவான கிரிக்கெட் நேஷனாக தொடர்ந்து நீடிக்கும், அதுல எனக்கு சந்தேகமே கிடையாது.
ம்.
பட் மற்ற நாடுகளையும் அங்கு கிரிக்கெட்டை வளர்ப்பதற்கு நம்ம கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ், நம்ம கிட்ட இல்ல, ஐசிசியிடம் இருக்கக்கூடிய ரிசோர்சஸ் அதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும்.
ம். ரிசோர்ஸ்.
அது பங்களாதேஷா இருக்கட்டும், இலங்கையா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், வெஸ்ட் இண்டீஸா இருக்கட்டும்.
ஆப்கானிஸ்தான்.
ஆப்கானிஸ்தான் நம்ம ஊர்ல தான் இருக்காங்க, அவங்க வந்து ஆப்கானிஸ்தானே போறது கிடையாது. பட் என்ன சொல்றேன்னா, இந்த ரிசோர்சஸ் மஸ்ட் பி யூஸ்ட், அவங்கள திருப்பியும் பழைய லெவலுக்கு கொண்டு வருது.
<laughs>
ஸோ வெறும் நம்ம நாளைக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே இருந்தால் கூட நம்ம மக்களுக்கு போர் அடிச்சிடும்.
போர் அடிச்சிரும் சார். நம்மளுக்கே போர் அடிச்சிருமே.
அதே தான் சொல்றேன், அவங்க கம்பீட் பண்ணாதாங்க நமக்கு பாக்குறதுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் இல்லையா?
ஃபைட்டே இல்லாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல சார்.
அதேதான் அதேதான். Okay okay,
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
thank you, thank you, bye.